எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேகாலயா சில்க்ஸோட ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இது மார்வலஸ் மார்கழி இந்த ஈவெண்ட்டில் நிறைய கர்நாட்டிக் மியூசிஷியன்ஸாக சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லோரும் ஸ்னேலயா சாரீஸ் கட்டி இன்றைக்கி ரேம்பாப் நடந்துட்டாங்க இட்ஸ் வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார் எஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பாக மார்லர்ஸ் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லக்ஷ்மி மேம் சரஸ்வதி மேம் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்கிறது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லேவாக வச்சுட்ருக்காங்க ஸோ இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரி வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் வந்து எங்களோட சாரீஸு எங்களோட வேஷ்டிஸ்லாம் போட்டு நடக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு அண்ட் ஈவன் ஐ ஒன்ட்டு தேங்க் லக்ஷ்மி விமன்ஸ் சரஸ்வதி விமன்ஸ் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கொலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது அதிகமாக டிவோர்ஸ் வந்து நடக்கக்கூடியது இதுங்க டிவோர்ஸ் வந்து அதிகமாக இந்த திரைத்துறையில் நடக்குது அது தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு அனுபவம் இல்லை அதை தவிர்க்கிறதுக்கு அட்வைஸ் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது தட்ஸ் ரெஸ்பெக்ட் ஒரே ஒரு கேள்வி நீங்கள் விஜய் சார் கூட கடைசியாக ஒரு படத்தில் நடிச்சிருந்தீங்க விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ் வந்துருக்காங்க ஸோ இது பற்றி உங்களுக்கு

பண்ணுவாங்க அப்கமிங் ப்ராஜெக்ட் ஏதாவது இருக்கா மேடம் கொஞ்ச நாள் ஆக்ட் பண்ணலாம் என்ன பாத்தீங்கன்னா லாஸ்ட்டாக என்னோடது வந்து பட்டாஸ் தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் கோட் பண்ணேன் ஸோ நல்ல படத்தின் படம் கிடைச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு ஸ்னேஹாலய சிக்ஸில் பிஸியாக இருக்கேன் தேங்க்யூ நம்ம ஒரு நல்ல ஈவெண்ட்ல இருக்கோம் ரொம்ப அழகான ஒரு ஈவெண்ட் முடிச்சிருக்கோம் நம்ம தேவையில்லாத விஷயங்கள் பேச வேண்டாம் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து இந்த கர்நாடிக் சாங் பாடிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் டிசைன் பண்ணி பண்ணி யூஸ்வலி பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம்னாலே கர்நாடிக் சிங்கர்ஸ்லாம் வந்துட்டு பாடுவாங்க கச்சேரி நடத்துவாங்க மியூசிஷியன்ஸ்லாம் ஒரு எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து மியூசிக்கல் நைட்ஸாக பியூட்டிஃபுல் ஆக்குவாங்க இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்களாம் வந்து இந்த மாதிரி அழகாக இதான் சொன்னேன் சில்க் சாரீஸ் என்றாலே கர்நாட்டிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்கிற மாதிரி அவங்களோட பாட்டு ரசிக்க அதே அளவுக்கு அவங்க போடவும் ரசிப்பாங்க அவங்களுடைய நகை அதையெல்லாம் பார்க்குறதுக்கும் ஸோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க

அதெல்லாம் கிடையாது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இசையோட வடிவம் மாறிட்டு இருக்குது அந்தந்த காலத்தோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டுருக்கு அதில் ஒன்றும் நம்ம குறை சொல்கிறதுக்கு கம்பேர் பண்ணுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை அந்த காலத்து மியூசிக்கும் நல்லா இருந்தது இன்னைக்கு இது பண்ணுற மியூசிக்கும் நல்லா தான் இருக்கும் எத்தனை பாட்டு இட்டாது எவ்வளோ படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும் ரொம்ப இதில்ல வேண யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும்னு வேணும் நினச்சு அப்படி யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபர்ட் போடுறதில்லை பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்ணுறது அல்டிமேட்டாக அவங்க தான் நம்மளோட அல்டிமேட் ஜட்ஜஸ் அவங்க சொல்கிற தீர்ப்பு நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வாங்கணும் அது அதில் நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமாக மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டாங்களா தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ